நாட்டின் தேசிய மிருகக்காட்சி சாலையின் முன்னாள் தலைமை கால்நடை மருத்துவர் இணை பேராசிரியர் டத்தோ டாக்டர் வெள்ளையன் சுப்பிரமணியம் வெள்ளிக்கிழமை காலமானார். கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக மலேசியா மட்டுமல்லாது ஆசியாவிலும் கால்நடை மருத்துவத் துறையில் தனக்கென ஓர் அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்ட அவர் மாரடைப்பின் காரணமாக தமது 72வது வயதில் இயற்கை எய்தினார்.
கடந்த 40
1978ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மெட்ராஸ் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் தமது இளங்கலை பட்டப்படிப்பை முடித்த டாக்டர் வெள்ளையன் மலேசிய புத்ரா பல்கலைக்கழகம் UPM-இல் தமது முதுகலை பட்டப்படிப்பை தொடர்ந்தார். ஒட்டுண்ணி மூலம் மிருகங்களுக்கு பல வகையான நோய்கள் ஏற்படுவதால் அதனை தடுக்கும் வகையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பாராசிட்டலஜி எனும் ஒட்டுண்ணி இயல் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அதில் தலை சிறந்த மருத்துவராக அடையாளம் கண்ட அவருக்கு 2021ஆம் ஆண்டுக்கான சந்தோஷம் தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதோடு மலேசியா உட்பட இதர உலக நாடுகளிலிருந்து விலங்கியல் மற்றும் கால்நடை துறைகளில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு அது தொடர்பிலான பல பயிற்சிகளையும் வழங்கி வந்துள்ளார். அன்னாரின் நல்லுடலுக்கு இன்று தாமான் மெலாவாத்தியில் உள்ள அவரது இல்லத்தில் காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு மதியம் 2 மணிக்கு ஜாலான் குவாரியில் உள்ள கோலாலம்பூர் மாநகராண்மை கழக சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது.